வணக்கம். கோயிலுக்கு போகிறோம், பல காரணங்களுக்காக போகிறோம். நம்முடைய வேண்டுகோளை செலுத்துறதுக்காக போகிறோம், வழிபாடு செய்ய போகிறோம், நடந்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல போகிறோம், நடக்க போகிற நன்மைகளுக்காக எதிர்பார்ப்புகளோட போகிறோம். ஆண்டவனை வழிபாடு செய்துட்டு திரும்ப வரும் பொழுது கோஷ்டத்தை சுற்றி வரும், பிரகாரம் சுற்றி வரும், அங்கே இருக்கக்கூடிய மற்ற மூர்த்தங்கள் எல்லாத்தையும் நம்ம வணங்கிட்டு வரோம். மறுபடி நாம உடனே கோயிலை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னால் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது ராஜகோபுர தரிசனம். உள்ள போகும்பொழுதே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லிட்டு நம்ம கோபுரத்தை தொடுறதும் கொடிமரத்தை தொழறதும் ஒன்று இருக்குது, அது வேற. இங்க வழிபாடு செஞ்சுட்டு திரும்ப நீங்க வரும் பொழுது ஆலயத்தில் அமர்ந்து ராஜகோபுரத்தை கொஞ்ச நேரம் பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையை மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணணும். இது எதுக்காக இந்த ரெனிவல் அப்படின்னா, ஆலயத்தில் இருக்கக்கூடிய பகவான் தன்னுடைய தேவகணங்கள் மூலமாக, பூத கணங்கள் மூலமாக, தேவதைகள் மூலமாக, பரதேவதைகள், உபதேவதைகள், கிளை தேவதைகள் இவர்கள் மூலமாக தன்னுடைய காரியங்களை மிக எளிமையாக நமக்காக செஞ்சு கொடுப்பார். இது ஒரு அரச சபையில் இருக்கக்கூடிய பலவிதமான துறைகள் மாதிரி நாம் எடுத்துக்க வேண்டாம். ஆனா இறைவனின் அருட்பேராற்றல் கருணை பல விதங்களில் வெளிப்படுற நேரத்தில் இத்தகைய தேவதைகள் மூலமாக அவருடைய செயல் வர்றதை நம்ம அனுபவபூர்வமாக அனுபவிக்கலாம். இதற்கு அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்க்குறோம். சிற்பங்களை பார்க்கும்பொழுது பலவிதமான சிற்பங்கள் இருக்கும். நம்முடைய புராண இதிகாச வரலாற்று நிகழ்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி அதில் பலவிதமான நிகழ்ச்சிகளோட சிற்பங்கள் இருக்கும். பகவானுடைய திருவுருவங்கள், திருமேனிகள்லாம் இருக்கும். சில கோபுரங்களில் சிற்பங்களே இல்லாமல் இருக்கக்கூடிய கோபுரங்களும் உண்டு. இப்போ சிற்பங்கள் இருக்கக்கூடிய கோபுரங்களில் நமக்கு அடையாளப்படுத்தக்கூடிய தேவதைகள் மட்டும் இல்லாம வேறு சில வக்கரமான, உக்கரமான, முறைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி, உபகாரம் செய்யற மாதிரி மிக மென்மையான சில வடிவங்கள்ல சில தேவதைகள் சிற்பங்கள் இருக்கும். எதற்காக அப்படின்னா, அவர்களெல்லாம் சூட்சும தேவதைகள், பரதேவதைகள், உபதேவதைகள், கிளை தேவதைகள் சொன்னோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட தேவதைகள் எல்லாம் செயல்படுவதற்காக தங்கக்கூடிய இருப்பிடங்களாகத்தான் அந்த சிற்பங்கள் இருக்குது. நீங்க வழிபாடு பண்ணிட்டு திரும்ப வந்து அந்த கோபுரத்தை நோக்கி எங்களுடைய பிரார்த்தனைகள் இறைவன்ட்ட செலுத்திட்டோம், உங்களுடைய அனுசரணையை தாங்க அப்படின்னு ஆதரவா மானசீகமா ஒரு பிரார்த்தனையை போட்டுட்டு வாங்க. அப்ப அந்த தேவதைகள் உங்க கூட வருவாங்க. உங்களுடைய பணிகள் கூடவே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய துன்பங்களை நீக்கிறதுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இதை நடைமுறையில பார்க்கலாம்.
இறைவன்ட்ட வழிபாடு பண்ண பிறகு, இறைவா இறைவன்ட்ட வழிபாடு செஞ்சிருக்கோம், இறைவா இது முழுமையாக நிறைவேறணும், உன்னுடைய பரிவாரங்களை என் கூட அனுப்பு, உன்னோட பக்க பலத்தை இந்த படை பலத்தை எனக்காக அனுப்பு, அத்தனையும் எனக்கு சுபமாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு கோபுரத்தையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்களை தரும். ஒவ்வொரு முறையும் இதை ஆலயத்துக்கு போகும் பொழுது மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா சீக்கிரமாக நடைபெறும். நம்ம பக்கத்துல ஒரு பரிவாரம், படை, ஒரு சேனை இருக்கிற மாதிரியான மனபலம் உங்களுக்கு கிடைக்கும். இதை நடைமுறையில் கண்டிப்பாக நாம் அனுபவிக்க முடியும். எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். வணக்கம்.